கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மறவாமல் நினைப்போம், Remember without Forgetting என்ற தலைப்பிலே ஒரு தியானத்தை நான் செய்கிறேன். அதை செய்வதற்கு முன்னதாக நான் உங்களிடத்திலே கேட்பது, நீங்கள் இந்த செய்தியை கேட்டு அதை அடுத்தவருக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை பற்றி தியானிக்கின்ற லெந்து காலத்தில் இருக்கிறோம். பலவிதமான தியானங்களை செய்கிறோம். ஒரு சில சபைகளிலே ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இயேசுவின் பாடுகளை பற்றிய தியானம் செய்கிறார்கள். ஒரு சில சபைகளிலே நாற்பது நாட்களும் தியானம் செய்கிறார்கள். ஒரு சில சபைகளிலே மூன்று நாட்களுக்கு சிறப்பான கூட்டங்களை அமைத்து அந்த கூட்டங்களிலே இயேசுவின் பாடுகளை பற்றி தியானம் செய்கிறார்கள். இப்படி பலர் பலவிதமான தலைப்புகளிலே தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் செய்கிற அந்த தியானங்களை பற்றி யோசிக்கும்போது இயேசுவுக்கு பாதகமாய் இருந்தவர்களை பற்றி நாம் தியானம் செய்கிறோம். இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ், இயேசுவை மறுதலித்த பேதுரு, இயேசுவை விட்டு ஓடிப்போன சீடர்கள், இயேசு குற்றமற்றவர் என்று தெரிந்தும் அவரை விடுவிக்காமல் போன பிலாத்து, எப்படியாவது இயேசுவை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி பொய் சாட்சிகளை எல்லாம் திரட்டின பிரதான ஆசாரியர், இப்படிப்பட்டவர்களை பற்றி நாம் தியானம் செய்கிறோம். ஆனால் இயேசுவுக்கு இயேசுவின் பாடுகளிலே சாதகமாக இருந்தவர்களை நாம் நினைத்து நாம் தியானிப்பது நல்லது. அது முழுமையான ஒரு தியானமாக அமையும். ஆகினாலே தான் சொன்னேன் தலைப்பாக மறவாமல் நினைப்போம், Remember without Forgetting. மூன்று பேரை நான் இன்றைக்கு சொல்கிறேன். அந்த மூன்று பேருக்கு மூன்று தலைப்புகளை சொல்லி நான் உங்களோடு இந்த தியானத்தை பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு துணிவான ஆலோசனை, போல்டு அட்வைஸ். ரெண்டாவது தலைப்பு துணிவான ஆதரவு, போல்டு சப்போர்ட். மூன்றாவது தலைப்பு துணிவான அறிக்கை, போல்டு விட்னஸ். முதல் தலைப்பாக நான் சொன்னது துணிவான ஆலோசனை. பிலாத்து நியாயாசனத்திலே உட்கார்ந்து இயேசுவை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில பிலாத்துடைய மனைவி, திருமறையிலே பலருக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இயேசுவுக்கு சாதகமாக இருந்த பிலாத்துடைய மனைவி பெயர் சொல்லப்படவில்லை.
பிலாத்துடைய மனைவி என்ன செய்கிறார்? இயேசுவை பற்றிய ஒரு உயர்ந்த செய்தியை தன்னுடைய கணவன் நியாயாசனத்தில் உட்கார்ந்து இயேசுவை விசாரிக்கும் போது அனுப்புகிறார். இந்த நீதிமானை பற்றி நான் ஒரு இரவு கனவு கண்டேன், அந்த கனவில் நான் மிகவும் பாடுபட்டேன். எனவே இந்த நீதிமானை நீங்கள் சரியாக தீர்ப்பு சொல்லவே அவரை நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கணவனுக்கு ஆலோசனை சொல்கிறார். இன்றைக்கு பெண்கள் சமமான நிலைக்கு வந்திருக்கிறார்கள், ஆண்களுக்கு ஈடாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், படிக்கிறார்கள், பல வேலைகளிலே அமர்ந்து பணியாற்றுகிறார்கள், சமமான கூலியையும் பெறுகிறார்கள். ஆனால் முதல் நூற்றாண்டிலே பெண்கள் மதிக்கப்படாத ஒருவராக, ஒரு உயிராக அல்ல, ஒரு பொருளாக நினைக்கப்பட்ட ஒரு காலம், பிள்ளை பெறக்கூடிய இயந்திரங்கள் என்று சொல்லி நினைக்கப்பட்ட ஒரு காலம். அப்படிப்பட்ட முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்த பிலாத்துடைய மனைவி தன்னுடைய கணவன் நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் போதே இயேசுவை பற்றிய உயர்ந்த ஒரு செய்தி அனுப்பி இயேசுவுக்கு சாதகமாக தீர்ப்பிட வேண்டும் என்று அவர் செய்தி அனுப்புகிறார். அருமையான சகோதரி சகோதரியே, பிலாத்துடைய மனைவி செய்த அந்த செயல் சாதாரண ஒரு செயல் அல்ல, துணிவான செயல். தன்னுடைய கணவன் பிலாத்துவுக்கு கோபம் வந்தால் தன்னை கொன்று கூட போடலாம், இயேசுவுக்கு பக்கத்திலே இன்னொரு சிலுவையை உண்டாக்கி அந்த சிலுவையிலே கூட தன்னை அறையலாம். அப்படிப்பட்ட அதிகாரமுடையவர். He was the governor, Roman governor, very superior post. இப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட பிலாத்துடைய மனைவி கொஞ்சம் கூட அஞ்சாமல் தான் அறிந்ததை அதுவும் சரியான நேரத்தில் சொல்லி அனுப்புகிறார். துணிவான ஆலோசனை. இரண்டாவதாக நான் சொன்னேன், துணிவான ஆதரவு, போல்டு சப்போர்ட். நாம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், மார்க் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், இந்த மூன்று நற்செய்தி நூல்களிலேயும் நான் சொன்ன இந்த வசனங்களை நீங்கள் படித்தால் சிரேனே ஊர் சிமோன் அவரை பற்றி பார்க்கிறோம். இதில் மார்க்கு நற்செய்தி நூலிலே அவரை பற்றி கூடுதலான செய்தி சொல்லப்படுகிறது. அவர் அலெக்சாண்டருக்கும் ரூப்புவுக்கும் தந்தை என்ற செய்தி நமக்கு கிடைக்கிறது. இந்த சிரேனே சீமோன் இயேசு சிலுவையை சுமந்து வருகின்ற அந்த வழியாக வருகிறார். இயேசு பாரமான சிலுவையை சுமக்க முடியாமல் தள்ளாடுகிறார், பல நேரங்களிலே விழுந்து விடுகிறார். இப்படிப்பட்ட நிலையில இயேசுவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று அவரை கொண்டு போன அந்த ரோம ரோம அதிகாரிகள், ரோம போர்ச்சேவர்கள், இவர்கள் செய்கிறதை வேடிக்கை பார்ப்பதற்காக, இயேசு மரிப்பதை வேடிக்கை பார்ப்பதற்காக வந்த யூத அதிகாரிகள், யூதர்கள், பல பெண்கள், ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இவர்கள் ஒருவர் கூட இயேசு சிலுவையை சுமக்க முடியாமல் விழுந்த போது, அந்த பார சிலுவை சிலுவையை சுமக்க முடியாமல் தவித்த போது யாராவது ஒருவர் வந்து இயேசுடைய அந்த சிலுவையை சுமந்திருக்க வேண்டும். ஆனால் வரவில்லை. காரணம், அது தீட்டான ஒரு பொருள். தீட்டான பொருளை ரோமர்களும் தொடமாட்டார்கள், யூதர்களும் தொடமாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே சிரேனே ஓர் சீமோன் ஒரு யூதர். அவர் எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவதற்காக போகிறார். அப்படி போகும்போது சிலுவையை சுமக்க நாம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தையும் மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தையும் பார்ப்போம் என்றால், சிரேனே சீமோன் சிலுவையை சுமக்க பலவந்தம் பண்ணினார்கள். They compelled him to carry the cross. ஏன் அப்படி பலவந்தம் பண்ணினார்கள் என்றால், சிரேனேவூர் சீமோன் ஒரு முக்கியமான பண்டிகைக்கு போகிக் கொண்டிருக்கிறார் எருசலேமை நோக்கி. இப்படிப்பட்ட நேரத்திலே தீட்டான ஒரு பொருளை தொட்டுவிட்டால் பண்டிகையை ஆசரிக்க முடியாது. எனவே அவர் மறுத்திருக்கிறார். நான் முடியாது, சுமக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார். ஆனால் இவர்கள் பலவந்தம் பண்ணினார்கள். அருமையான சகோதர சகோதரியை, இக்கட்டான ஒரு நேரம். பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க வேண்டும், தூய்மையாக ஆசரிக்க வேண்டும், பரிசுத்தத்தோடு ஆசரிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சீமோன். ஆனால் இந்த ரோம அதிகாரிகள் கட்டாயப்படுத்தி பலவந்தப்படுத்தி அவர் மீது லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி ஆறை பார்த்தால் சீமோனுடைய தோள் மீது அந்த சிலுவை வைத்தார்கள், அவர் சுமந்து போனார் என்று சொல்லி நான் படிக்கின்றோம்.
அப்படி என்றால் சீமோன் செய்த அந்த செயல் சாதாரண ஒரு செயல் அல்ல. ஒரு தீட்டான பொருள், ஆயிரக்கணக்கான ரோமர்கள் யூதர்கள் இருந்தாலும் தொடாமல் இருந்த இந்த தீட்டான பொருளை சீமோன் மிகப்பெரிய மனதோடு இயேசு பாரமான சிலுவையை சுமக்க முடியாமல் இருந்த அந்த நிலையில இயேசுவுக்காக சுமந்தார். துணிவான ஆதரவு, துணிவான உதவி சீமோன் செய்தது. மூன்றாவதாக சொன்னேன், துணிவான அறிக்கை, போல்டு விட்னஸ். இயேசுவினுடைய பாடுகளிலே பலர் பங்கு பெற்றார்கள் என்று சொல்லி நான் சொன்னேன். பிலாத்து கேட்கிறார், நான் யாரை விடுவிக்க வேண்டும், பரபாசையா அல்லது இயேசுவையா? யூதர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பிரதான ஆசாரியருடைய தூண்டுதலினாலே பரபாசை பரபாசை விடுவிக்க வேண்டும், இயேசுவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சத்தம் போடுகிறார்கள். நான் அந்த இடத்தை படிக்கும்போது இயேசு இந்த உலகத்தை வாழ்ந்தபோது எத்தனை பேருக்கு அற்புதங்கள் செய்தார், எத்தனை பேருக்கு நன்மைகளை செய்தார். அந்த நன்மைகளை பெற்றவர்களிலே ஒரு சிலராவது அந்த கூட்டத்தில் இருந்திருக்கலாம். எல்லாரும் பரபாசை விடுவிக்க வேண்டும், இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி சத்தமிட்ட போது ஒரு சிலராவது இயேசுவை விடுவிக்க வேண்டும், பரபாசை கொலை செய்ய வேண்டும் என்று சத்தம் போடவில்லை. இயேசுவுக்காக பேசுவதற்கு ஒருவரும் இல்லை. நன்மை பெற்றவர்கள் யாரும் தங்களுடைய வாயை திறக்கவில்லை. நிச்சயமாக அந்த கூட்டத்தில் இருந்திருப்பார்கள், ஆனால் பேசவில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் இயேசு மரித்த போது ரோம அதிகாரியாகிய நூறு போர் சேவகர்களுக்கு தலைவராயிருந்த அந்த நூற்றுக்கு அதிபதி செஞ்சூரியன், அவர் பிலாத்துவினுடைய கட்டளையின்படி இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொல்ல வேண்டும். அதுதான் நூற்றுக்கு அதிபதியினுடைய பணி. அதற்காகத்தான் இயேசுவோடு அவர் சென்று கொண்டே இருக்கிறார். அப்படி சென்றவர் இயேசு சிலுவையிலே அறைந்து அவரை கொன்று போட்ட போது, அவர் உயிர் விட்ட போது தன்னுடைய கடமை முடிந்தது என்று சொல்லி அவர் வந்திருக்க வேண்டும். அதுதான் சரியான ஒன்றாக அவர் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக நன்மை பெற்றவர்களெல்லாம் வாயை திறக்காமல் இருந்தபோது இந்த ரோம அதிகாரி இயேசுவின் மரணத்தை பார்த்து இப்படிப்பட்ட நேரத்திலே இயேசுவை பற்றி உயர்வாக நான் பேசிவிட்டால் எனக்கு கீழாக பணி செய்கின்ற நூறு போர்ச்சவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ரோமாபுரியில் இருக்கக்கூடிய சீசருக்கு சொல்லிவிடுவார்கள், என்னுடைய உடன் அதிகாரியாகிய பிலாத்துவுக்கு சொல்லிவிடுவார்கள், என்னுடைய வேலை போய்விடும், சம்பளம் போய்விடும், எனக்கு கிடைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் போய்விடும், நான் ஏன் இதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படி நினைக்கவில்லை. நூற்றுக்கு அதிபதி நாம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம், மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது மத்தேயு மார்க்கு ரெண்டு நற்செய்தி நூலிலே this man truly was son of God, இந்த மனிதன் உண்மையாகவே கடவுளின் குமாரன், அதாவது மேசியா என்று அறிக்கை செய்கிறார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கும்போது surely this man was innocent, பாவமறியாதவர், குற்றமில்லாதவர். அருமையான சகோதர சகோதரியே, நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கை, அந்த சூழல் யோசித்து பார்ப்போம். இக்கட்டான ஒரு நிலை. அவர் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்திருந்தால் இப்படி சொல்லியிருக்கவே மாட்டார். ஆனால் எது நடந்தாலும் நடக்கட்டும், என்ன வந்தாலும் வரட்டும், கண்ட உண்மையை அறிந்த உண்மையை நான் சொல்லியே தீர்வேன் என்று சொல்லி மிக பகிரங்கமாக மிக துணிச்சலாக இயேசுவை பற்றி ஒரு அருமையான அற்புதமான சாட்சியை சொன்னார். அருமையான சகோதர சகோதரியே, இந்த மூவரையும் நாம் நம்முடைய பாடுகளின் காலத்திலே செய்கின்ற அந்த தியானங்களிலே நாம் சேர்ப்பது நல்லது. இவர்கள்தான் இயேசுவுக்கு சாதகமாக இருந்தவர்கள். நம்முடைய சிந்தனையிலே நம்முடைய தியானங்களிலே இவர்களுக்காக அதிகமான நேரத்தை கொடுப்பது கூட நியாயமான ஒன்று. எனவே மறவாமல் இவர்களை நினைப்போம், இப்படிப்பட்டவர்களை நினைப்போம். நம்முடைய தியானத்தை முழுமையான ஒரு தியானமாக நாம் செய்து காட்டுவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.